வணக்கம். மூவேந்தர் மீடியா, PANDIYAR TV, என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த களத்துக்கு வந்ததுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். ஏற்கனவே வந்து மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்காக சின்ன உடைப்பு கிராமத்தில் நிலம் எடுப்பது சம்பந்தமாக நம்ம போராட்டத்தை சந்திச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த போராட்டத்தில் நம்ம வந்து பலதரப்பட்ட போராட்டங்களை இங்கே நடத்தியும் இந்த அரசு நமக்கு செவி சாய்க்கலை, எந்த விதத்திலும் நமக்கு நீதி வழங்கலை, நம்ம கொடுத்த ஒரு கோரிக்கையை கூட ஏற்றுக்கலை. அதெல்லாம் மீறி நம்ம என்ன பண்ணோம், தொடர் போராட்டம் நடத்திக்கிட்டு நம்ம வந்து நீதிமன்றத்தை நாடணும். அந்த நீதிமன்றத்தில் நமக்கு முதல்ல அவங்களுக்கான வேலைகளை பாருங்கள், அது அவங்க என்ன கோரிக்கை வச்சுருக்காங்கன்னு பாருங்கள், முதல்ல அவங்களுக்கு வந்து அந்த நோட்டீஸ்களை ப்ராப்பராக கொடுங்கன்னு சொன்னாங்க. கொடுத்து அவங்களுக்கு கிரீவன்சி, அவங்களோட மாற்று, அதாவது மீள் குடியமர்வுக்கான வேலையும் பாருங்கன்னு நீதிமன்றத்தை சொன்னாங்க. ஆனால் இதுவரைக்கும் இந்த வருவாய்த்துறையோ தமிழக அரசோ இங்கே வந்து இது நமக்கு மீள் குடியமர்வுக்கான எந்த வேலையும் செய்யலை. அதே போல் இங்கு வந்து நிலம் கையகப்படுத்துறதுல நடந்த முறைகேடுகளை பற்றி நமக்கு ஒரு குழு அமைச்சு அதை வந்து விசாரணை வேணும்னு கேட்டேன். அதுக்கும் குழு அமைக்கலை. ஆனால் இவங்க செஞ்சது என்ன, நம்மளை எப்படியாவது வெளியேற்றிடணுங்கிற ஒரு குறிக்கோளில் நீதிமன்றம் சொன்ன ஒன்றை மட்டும் செஞ்சாங்க. உடனடியாக வந்து நமக்கு நோட்டீஸ் சர்வ் பண்ணாங்க. அந்த நோட்டீஸ் சர்வ் பண்ணதுலையும் பல குளறுபடிகள், இவங்கள்ட்ட சரியான ஆவணங்களே இல்லை, இவங்க முறையாக எதுவும் பண்ணாதனால மாறுபட்ட சர்வே நம்பர்களை போட்டு மக்களுக்கு வந்து நோட்டீஸை கொடுத்துருக்காங்க. அதுவும் அவசர அவசரமான நோட்டீஸு, யார் பேருன்னு கூட இவங்கள்ட்ட சரியாக இல்லை. அப்போ நம்ம கேட்குறது என்ன, இந்த அரசுக்கு அங்கே டங்ஸ்டனுக்கு வந்து நிலக்கரி சுரங்கத்துக்கு உடனடியாக வந்து அறிவிப்பு வந்துருச்சுன்னா பாராளுமன்றத்தில் வந்து தீர்மானத்தப்ப கேட்டிருக்காங்க, அதுக்கு சரின்னு இருந்துச்சு இந்த திமுக அரசு. ஆனால் இங்கே ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் அங்கே வாழ்கிறாங்கன்னு இன்றைக்கி என்ன பண்ணுது, சட்டசபையில் சிறப்பு தீர்மானம் கொண்டு வரேன். இன்றைக்கி இதே வந்து இந்த மாவட்ட அமைச்சரும் இந்த மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவும் அங்கே உட்காந்துக்கிட்டு நாங்கள் கண்டிப்பாக வரவிட மாட்டோம், உங்களெல்லாம் காப்பாற்றுறோங்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் தமிழர்கள், நாங்களாம் என்ன ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருந்தால் வந்தோம். ம் அப்போ இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, அரசு கொள்கை முடிவு என்ற பெயரில் திமுக அரசு தேவேந்திரர்களை மட்டும் பழி வாங்குதுன்னு நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். இதில் வேற எந்த கருத்தும் கிடையாது. அதை விட என்னென்னா, இந்த விமான நிலையத்திற்கு பெயர்களை வைக்க வேண்டுங்கிறதுக்காக இங்கே சுற்றி தேவேந்திரர்கள் இருந்தால் நாளைக்கு நமக்கு அச்சுறுத்தலாக இருக்கும்னு இந்த அமைச்சரும் இவரை சார்ந்த சமூகத்தை சார்ந்தவர்களும் இந்த ஒட்டுமொத்த தேவேந்திரர்களை இங்கேருந்து அப்புறப்படுத்த முயற்சிக்கிறாங்க. இது வந்து இன்றைக்கி வந்து சின்ன உடப்புக்கான பிரச்சனை நினைக்கிறேன் கிடையாது. நாளைக்கு ஆவணியாபுரத்தை காலி பண்ணுவாங்க, மாடக்குளத்தை காலி பண்ணுவாங்க, அனுப்பானடியை காலி பண்ணுவாங்க, நம்ம எல்லாத்தையும் காலி பண்ணி எங்கேயாவது கொண்டு போகிறது தான் இவங்களோட திட்டம். இந்த நிமிடம் வரைக்கும் இவர்கள்ட்ட நீதி கிடைக்காதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நீதி வேணும்னா இந்நேரம் எங்களுக்கு ஒரு குழு அமைச்சு இதில் என்ன தவறு நடந்திருக்கு, மதிப்பீடு தப்பாக போட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு சட்டத்தின்படி எங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கலாம், உங்களுக்கு நாங்கள் எல்லாமே செஞ்சு தரோம்னு. நாங்கள் என்ன என்ன கேட்குறோம், இப்படி இங்கே எப்படி இருந்தோமோ அதே மாதிரி எங்களுக்கு வீடுகளை கட்டி கொடு, நிலங்களை கொடுன்னு கேட்குறோம். அது கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு என்ன கஷ்டம்? அப்போ இது தேவேந்திர குலத்திற்கு எதிரான வேலை. இந்த சமூகத்தை அழிக்கணுங்கிறதுல இந்த மாவட்ட நிர்வாகம் ரொம்ப உறு உறுதியாக இருக்காங்கிறத நாங்கள் பதிவு பண்ணுறோம்.
அதுக்காக அவங்களுக்கு ஐம்பதாயிரம் பேர் திரண்டாங்க. இந்த தேவேந்திர குலம் என்ன எல்லாரும் வந்து இன்றைக்கி வெளி சமூகம் கேள்விக்குறி வைக்குது, என்ன இவங்க இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாருங்கள். இன்றைக்கி ஒட்டுமொத்த உறவின் முறை ரெடி ஆகிட்டாங்க. நாளை காலையில் இங்கே வந்து தேவேந்திர குலம் மொத்த சமூகமும் இங்கே வரும். அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார். இன்றைக்கி நம்ம அறிவிச்சனால அனைவரும் இன்றைக்கி ஒரு சில வேலைகளை முடித்து நாளைக்கு எல்லாம் மொத்தமாக வந்திருக்கணும். உறவின் முறை மற்றும் ஊர்க்குடும்பம் எல்லாருமே வாக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மக்கள் கிட்ட வந்தால் இந்த அரசுக்கு எல்லா விதமான போராட்டத்தையும் முன்னெடுப்போம்னு அனைத்து தென் மாவட்ட ஊர் உறவின் முறைகளும் ஊர் குடும்பங்களும் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. எங்களோட கோரிக்கை, இந்த மாவட்ட ஆட்சியரை ஆட்சியர் அவர்கள் தவறாக வந்து இந்த விஷயத்தை கையாண்டனா அவர்கள் உடனடி இடமாற்றம் பண்ண வேண்டும். எங்களுக்கு மீள் குடியமர்வுக்கான வேலைகளை செய்ய வேண்டும். மூணாவது வந்து எங்களுக்கான இந்த தவறுகள் இழைத்தவர்களை அனைவர்கள் மேலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஐந்தாவது, நீதிமன்றத்தில் எங்களுக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அங்கு நடுநிலையாளர்கள் அடிஷனல் அட்வொகேட் ஜெனரலாகவும் நீதித்துறையில் இருக்க வேண்டும். அங்கேயும் திரு வீரகதிரவன் என்பவர் மிகப்பெரிய முக்குலத்தோரின் ஒரு ஜாதி வெறி பிடித்து போய் அனைத்து விதத்திலையும் சட்ட ரீதியான விஷ விஷயங்களை கூட ஒரு சமூகத்திற்கு எதிராக நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறாரு. தமிழக அரசும் நீதித்துறையும் தயவு செஞ்சு அந்த மாதிரி நடுநிலையாளர்கள் அல்லாத இந்த நூறாண்டு கால முக்குலத்தோருக்கும் தே தேவேந்திர குலத்துக்குமான உங்களுக்கு தெரிய வர்க்க போராட்டங்களும் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த மாண்புமிகு நீதிமன்றங்களில் நீதி வந்து எங்கள் மேல் நம்பிக்கை இருக்குது, நீதிபதிகள் மேல் நம்பிக்கை இருக்குது, நீதித்துறை மேல் நம்பிக்கை இருக்குது. ஆனால் அந்த நீதி நீதி நீதிமன்றத்துக்குள்ளேயும் அந்த நீதி குழுக்களுக்குள்ளேயும் போடக்கூடிய ஆளுகள் நடுநிலையாளர்களாக இருக்க வேண்டும், சமநிலையோடு இருக்க வேண்டும். அதனால் இந்த வீரக்கதிரவன் அது அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல்கிட்ட அது அது கண்டிப்பாக கிடைக்காது. அவர் இதே அமைச்சர்பட்டி சிலை விஷயத்தில் அந்த சிலைக்காக அவர் வாதாடும் போது என்ன கூறினார் தெரியுமா? தொண்ணூத்தாறில் நடந்த கலவரத்தெல்லாம் அதில் சொல்லி தொண்ணூத்தாறில் இங்கே கலவரம் நடந்துச்சு, அதனால் மீண்டும் இங்கே அனுமதி கொடு. அப்போ தொண்ணூத்தாறு கலவரத்துக்கு அப்புறம் இந்த சமூகம் என்ன வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டேவா தெரியுது? அப்போ இது யாரை தூண்டி விடுற வேலை? ஒரு advocate general advocate additional advocate general செய்கிற வேலையா? எனவே நாங்கள் நீதித்துறைக்கு ஒரு அன்பான ஒரு ஒரு க நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். தயவு செஞ்சு நாங்கள் நீதியை மட்டும்தான் நம்பியிருக்கோம். அவரை போல் ஒரு ஜாதி காழ்ப்புணர்ச்சின்னு நடந்து கொள்ளும் அடிஷனல் அட்வொகேட் ஜெனரலாக அங்கே அவர் பதவி பதவியில் இல்லாமல் வேறு நடுநிலையாளர்களை வைங்க. அவர்கள் மாதிரி ஆளுகள் அவர்கள் முக்கத்தோட சங்கத்துக்கு போகட்டும், திமுகவில் பொறுப்பு வகிக்கட்டும்னு கேட்டுக்கிறோம். இதெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு ஊடகத்திலிருந்து வெளியே கொண்டு போங்க. அவர் அங்கே இருக்கும் பட்சத்தில் தென் தமிழகத்திலே தேவேந்திரர்களுக்கு நீதிமன்றத்தில் நீதி கிடைப்பதில் மிகப்பெரிய சிக்கல்கள் உருவாகும்.
அரசு தரப்புல வந்து இப்போ பேச்சுவார்த்தை வந்து பேசுனதா சொல்லப்படுது. அது
இல்லை, அவங்க இப்போ வரப்போ கூப்பிட்டாங்க, உங்களோட கோரிக்கையை தாசில்தார்ட்ட இது தாசில்தார் சொன்னாங்க, மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து கொடுங்கன்னு. ஏன் மாவட்ட ஆட்சியருக்கு எங்கள் கோரிக்கை என்னன்னு தெரியாதா? ஆறு நாள் போராட்டத்தில் தெரியாதா? இங்கேருந்து மேலூருக்கு போகிற தாசில்தார் கலெக்டருக்கு அங்கே கிரீவன்சி நடத்தி மக்களை கூப்பிட்டு பேசுகிற வந்து மாவட்ட ஆட்சியருக்கு, எல்லா ஊருக்கும் போகிற மாவட்ட ஆட்சியருக்கு தெரியாதானோ?
இங்கேருந்து பின்னாடி இருக்க நல்லூருக்கு போயிட்டு வராங்க. அடுத்த வீட்டுக்கு.
இருந்தாலும் அரசோட நாங்கள் மோதல் போக்கை கடைபிடிக்க விரும்பலை. நாங்கள் என்றைக்கு அதில் உறுதியாக இருக்கோம். என்றைக்கு நாங்கள் ஒரு குழு அமைத்துட்டு இங்கே என்ன ஏதுங்கிறத நாங்கள் இப்போ அவங்க சொன்ன எப்படி அன்னைக்கு நூறு குடும்பங்களை வச்சு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அரசுக்கு கொடுத்தோம். அந்த நகலோடு வச்சு இன்னும் ஒரு சில நகல்களை வச்சு கண்டிப்பாக இன்றைக்கி நாங்கள் இங்கேருந்து ஒரு ஐந்து பேர் அல்லது பத்து பேர் குழுக்களை நாங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட அனுப்புவோம், கொடுப்போம், பார்ப்போம். அவங்க நடுநிலையாளராக இருந்தால் இந்த பிரச்சனையை உடனே முடிப்பாங்களாம், எப்படி முடிப்பாங்கங்கிறத கண்டிப்பாக பார்ப்போம். முடிச்சு கொடுத்தா எங்களுக்கு சந்தோஷம் தானே, இதில் என்ன இருக்குது?
ம்.
இப்போ சப்போஸ் இந்த அரசு வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு எதிரான ஒரு தீர்ப்புகளோ இல்லை நடவடிக்கைகளோ எடுத்தால் அவங்களோட அடுத்த கட்ட போராட்டங்கள் எந்த மாதிரி இருக்கும்?
அதாவது தேவேந்திர குல மக்களை பாதுகாக்கணும், சின்ன உடப்பு மக்களை பாதுகாக்கணுங்கிறதுல ஒட்டுமொத்த தென் தமிழகமே தமிழ்நாட்டில் உள்ள தேவேந்திரர்கள் உறுதி பூண்டாச்சு. இனிமேல் அது தென் தமிழகம் கிடையாது. திருச்சியில் இருந்தெல்லாம் பெரம்பலூர் இருந்தெல்லாம் ரொம்ப பரபரப்பாக இருக்காங்க. ஒட்டுமொத்த தேவேந்திரர்களாலும் அதாவது கோட்டை கொட்ட கோட்டை கொட்டலங்கள் இந்த திமுக அரசின் அதிகாரமே அப்புறப்படுத்தப்படும். இவங்க சின்ன உடப்பு விஷயத்தில் ஒழுங்கு இவங்க சரியான முறையில் எடுத்து இந்த மக்களுக்கான அனைத்து நலத்திட்டங்களையும் செஞ்சு கொடுத்துட்டா எங்களுக்கு திமுக விரோதம் கிடையாது. ஆனால் இந்த சின்ன உடப்பை வந்து எங்களுக்கு எதிராக இவங்க நீதிமன்றம் நீதிமன்றத்தில் போய் தவறான விஷயங்களை சொல்லியோ இல்லை வேறு எந்த விதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு எங்களை வஞ்சனை செய்தால் இந்த திமுக அரசும் ஒட்டுமொத்த தேவேந்திர குலத்தால் வஞ்சிக்கப்படும். வரலாற்றிலே திமுகங்கிறது அப்புறப்படுத்தப்படும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. இது உறுதியாக நடக்கும்.
இப்போ இல்லை அடுத்த கட்ட போராட்டம் அப்படின்னு சொன்னீங்க. இந்த சின்ன உடைப்பு மக்கள் மட் இந்த கிராமத்தில் மட்டும்தானா இல்லை அனைத்து மாவட்டங்களிலும் இந்த போராட்டங்கள் வந்து?
அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் அனைத்து மாவட்ட வந்து வருவாய்த்துறை அலுவலகங்களிலும் முற்றுகை போராட்டம் நடைபெறும். அதாவது சின்ன உடைப்புக்கு நீதி இல்லை என்றால் அனைத்து மாவட்ட வருவாய்த்துறை அலுவலகங்களும் முற்றுகையிடுவதற்கான அனைத்து வந்து செயல் திட்டங்களும் படுத்தியாச்சு. அதற்கப்புறம் அது அதுக்கு மேலே போய் இவங்க ஊருக்குள்ளே புகுந்து ஏதாவது அநியாயம் பண்ணலாம்னு நினச்சாங்கன்னா அனைத்து விதமான போராட்டங்களும் அரசுக்கு கவன ஈர்ப்பு, மத்திய மாநில அரசு கவனம் இருக்கிற அளவுக்கு அனைத்து போராட்டங்களும் எல்லா விதத்திலும் நடைபெறும். இதில் வந்து அனைவரும் உயிரே துச்சமான மதித்து எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க.
உயிராவையும் கொண்டு கொண்டுட்டு கூட போட்டு நம்மளை.
அதாவது ஒட்டுமொத்த தேவேந்திரர்களும் உயிரோட விளாடுறாங்க, உணர்வோட விளாடுறாங்க. சின்ன உடப்பை தொட்டது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் தேவேந்திரர்களோட உரிமை பிரச்சனை, உணர்வு பிரச்சனையாக மாறி இருக்கு.
அதாவது வேற ஒருத்தர் பேரை வைக்கிறக்காண்டி தான் இந்த மக்களை வந்து அப்புறப்படுத்துறான்னு சொன்னீங்க. எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க?
அதாவது இதெல்லாம் யோசிக்க தோணுதுல. இன்னைக்கு வந்து ஏன் இவ்வளவு ஆர்வம் காட்டுறாங்க, ஏன் அமைச்சர் மூர்த்திக்கு இதில் இல்லை இவர் மணிமாறன் போன்றவர்களுக்கு இந்த மாதிரி அப்போ இவர்கள் அருகாமையில் இருக்க போய் தானே இந்த பேர் பிரச்சனையில் இவ்வளவு வருது. அப்போ இவங்களை எல்லாத்தையும் இங்கேருந்து அப்புறப்படுத்திட்டான்னு இதெல்லாம் வந்து இவங்க நடந்துக்கிற முறை. இப்போ சமநிலையாக அரசு இருந்துச்சுன்னா இந்த விஷயத்தை எப்படியோ கையாண்டு இவங்களுக்கான நீதியை வழங்கியிருக்கணும்ல. அப்போ நீதி வழங்காமல் இவங்களை இந்த இந்த இடத்துல கூட அருகாமையில் வைக்கக்கூடாதுன்னா நீ என்ன நினைக்கிற? மீண்டும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு தானே எங்களை கமுதிக்கு போ, ராமநாதபுரத்துக்கு போங்கிற. ஒன்று நல்லா தெரியும், நான் தெரியாமல் தான் கேட்குறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்னாடி இருந்து இந்த வகுப்புவாத இனக்கலவரம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்படி இனக்கலவரம் நடக்கிறப்ப நான் ஒரு கேள்வி வைக்கிறேன். இந்த மக்களை இங்கேருந்து போங்கிறீங்க, முக்குலத்தோர் அதிகமாக இருக்கிற பகுதியில் இந்த முந்நூறு குடும்பத்தை கொண்டு போய் வச்சுட்டேன்னா வருஷத்தில் நாலு பேர் சாவானே, அதுக்கு என்ன பண்ண போற? ஆ அப்போ ஜாதி வன்மத்தோட நீ எங்களை அவங்க அதிகமாக இருக்கிற இடத்துல கொண்டு போய் வச்சுட்டா அவங்க கண்டிப்பாக எங்களை வெட்ட தானே செய்வான். அதுக்கு நாங்கள் ஏன் இங்கேருந்து போனோம்? என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு அந்த உயிரை இங்கேயே கொடுத்துட்டு போயிடலாமே. இன்றைக்கி ஐம்பத்தாறு கொலை நடந்திருக்குங்கிறீங்க இத்தனை இந்த இந்த ஒரு வருஷத்தில். அங்கே போய் சாகிறதுக்கு இங்கே இருந்து செத்துடலாமே. அவங்க நிறுத்த மாட்டாங்களா? இல்லை நிறுத்துவாங்களான்னு உங்களுக்கு தெரியுங்களா? ஒன்றே ஒன்று கோரிக்கை வைக்கிறேன், இந்த மக்களை இங்கேருந்து அப்புறப்படுத்துகிறேங்கிறீங்களே, அங்கே கொண்டு போய் நாங்கள் இப்போ எங்களுக்கும் அவங்களுக்குமான வரலாற்று வரலாற்று ரீதியாகவும் சரி, என்ன சொல்கிறது, பாரம்பரிய ரீதியாகவும் சரி, எங்களுக்கும் அவங்களுக்கான முதல் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ எங்களை எங்கே கொண்டு போய் நீங்கள் வைப்பீங்க? அசால்ட்டாக நீங்கள் சொல்கிறீங்க, அவங்க பெரும்பான்மையாக இருக்கிற சுற்றி இருக்க கிராமத்துக்கு நடுவில் எங்களை வச்சாச்சுன்னா எங்கள் நிலைமை என்னவாகும்? அரசு அதையும் யோசிக்கணும்ல.
போங்க போங்கன்னா நாங்கள் எதுக்காக? நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கிற இடத்துல எங்களை வச்சாதான் எங்களுக்கு பாதுகாப்பு. எங்களை கொண்டு போய் நீங்கள் அங்கே வச்சா எங்களுக்கு இந்த ஊருக்கு அருகாமையிலே ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயே எங்களுக்கு இந்த நான் மாநகராட்சி எல்லைக்குள்ளேயே வேணும்.
எந்த இடத்துல இப்போ கேட்குறாங்க? ம்.
நீ எங்கள்கிட்ட இங்கே தானே எடுத்த, எங்கள் இடத்த என்ன வந்து காரியாப்பட்டியிலையும் அருப்புக்கோட்டையிலையும் போய் எடுத்த, எங்கே எடுத்து எடுத்ததுக்கு பக்கத்தில் தான் இடம் கொடுக்கணும். இது ஓயாது, இது போராட்டம் ஒட்டுமொத்தமாக. இது தொண்ணூத்தாறு அவங்க சொல்கிற மாதிரி நான் சொல்கிறேன், தொண்ணூத்தாறு மிகப்பெரிய வந்து அரசுக்கு எதிரான கலவரமாக மாறாமல் தடுக்கிற பொறுப்பு இந்த தமிழக அரசுக்கு தான் இருக்குது. அதற்கப்புறம் நீங்கள் எங்களை நோண்டி தான் பார்க்கணும், எங்களை முட்டி தான் பார்க்கணும்னா நாங்களும் சின்ன உடப்புக்காக ஒட்டுமொத்த தேவேந்திரர்களும் முட்டுறதுக்கு ரெடி.